Hi friends, welcome to Next Day 360. இன்னைக்கு நம்ம பேச போகிறது ஒரு பொதுவான சந்தேகத்தை பற்றி. நான் எந்த ஷாம்பு பயன்படுத்துறது, எனக்கு எந்த ஷாம்புமே செட் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நான் நிறைய ஷாம்பு வந்து மாற்றி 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 ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு வந்து எதுவுமே பெட்டர் ரிசல்ட் கொடுக்கல அப்படின்னா, நீங்கள் எப்போ ஒரு ஷாம்புவை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய எல்லார் ஸ்கின் டைப்பும் வேறு, எல்லாருடைய ஹேர் டைப்பும் வேறு. இப்போ நமக்கு ஃபேஸ் சேஞ்ச் ஆகுது இல்லையா, ஒவ்வொரு பர்சனுக்கும் ஃபேஸ் சேஞ்ச் ஆகும், ஒவ்வொரு பர்சனுக்கும் பிளட்டு சேஞ்ச் ஆகும். இதே மாதிரி இந்த ஸ்கின் டைப்பு, ஹேர் டைப்பு எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும். ஒரு செட் ஆஃப் ஷாம்பு தான் ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து சேரும், இன்னொரு செட் ஆஃப் ஷாம்பு வந்து சேராது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒரு ஷாம்பு வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து கொடுக்கல, முடி உதிர்வு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிட்டே இருக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்த ஷாம்பு வந்து சேஞ்ச் ஆகுங்க. சேஞ்ச் பண்ணுறதுனால எந்த தப்பும் இல்லை. அப்படி சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 3 months to 6 months அதே ஷாம்பு வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்போ தான் எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றத உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுலேயும் ரிசல்ட் இல்லை அப்படின்னா ஒரு 6 months கழித்து அடுத்த ஷாம்புக்கு வந்து மாறுங்க. ஒவ்வொரு தடவை நான் மாற்றிட்டே இருக்கேன், 2 தடவை ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணிட்டு அடுத்த தடவை மாற்றுறேன், இல்லை ஒரு மாதம் பயன்படுத்திட்டு அடுத்த மாதம் வந்து சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து பெட்டராக இருக்காது. அதுக்கு பதிலாக பாதிப்பை மேலும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அது வந்து ஒரு சான்ஸ் அமைஞ்சிரும். ஒரு ஷாம்பு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா 3 months to 6 months நீங்கள் சேம் லொக்கேஷனில் சேம் என்விரான்மெண்ட்டில் நீங்கள் இருக்கும்போது பயன்படுத்தி பாருங்கள். ஸோ அப்படி சேஞ்ச் பண்ணிகிட்டே வரும்போது ஒரு ஷாம்பு மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த ஷாம்பை கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொன்று, ஷாம்பு அப்படின்றது வெளிப்புறத்தில் நமக்கு கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டில் 50% தான். இன்டேக்காக நம்ம எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் தான் மிச்சம் 50% வந்து ஃபுல்ஃபில் பண்ணும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷாம்பு வந்து பெட்டர் ரிசல்ட் கொடுத்துருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக என் கூட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.